அந்த அக்கினி அவர்களை அவிக்கவில்லை. ஏன்? ஸ்தோத்திரம். அதுக்கு முன்னாடி ஆண்டவரை வந்து அவங்க ஆராதிச்சு, நாங்க ஆராதிக்கிற தேவன் நல்லவன் சொன்னாங்க. இவைகள் எல்லாவற்றுக்கும் முன்ன பேஸ் என்ன தெரியுமா? அவர்களுக்குள்ளே ஒரு அக்னி அது அவியாமல் எரிந்து கொண்டே இருந்தது. ஆமென். இன்றைக்கு கர்த்தர் அதைத்தான் நம்மிடத்துல விரும்புகிறார். நான் உனக்குள்ள வைத்திருக்கிற அக்னி அது அவிந்து போகாமல் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டு இருந்தது என்றா, உன்னை சுற்றி எவ்வளவு பெரிய 7 மடங்கு இல்ல 70 மடங்கு அக்னி எரிஞ்சாலும், இன்னைக்கு இந்த பேமெண்ட் பண்ணணும், இன்னைக்கு இவர்களிடத்துல பேசணும், இன்னைக்கு இந்த காரியம் இருக்கு, இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அன்னைக்கு அந்த புதுசு புதுசா என்ன வகையான 70 இல்லை 70,000 பிரச்சனை வந்தாலும், அந்த அக்னியின் மடங்கு கூட்டப்பட்டு கொண்டே இருந்தாலும், உங்களுக்குள்ள இருக்கிற அக்னி அது கொழுந்து விட்டு எரிஞ்சிருச்சுன்னா அந்த அக்னிக்கு வெளியில இருக்கிற அக்னிக்கு பவர் இல்லை, பவர் இல்லை. ஆமென். அப்போ ஃபேக்டர் என்னது? நமக்குள்ளே எரிகிறதான அக்னி அது ஒவ்வொரு நாளும் கொழுந்து விட்டு எரியணும். ஆமென். கர்த்தர் அதை விரும்புகிறார். ஆமென். ஏதோ வாழ்ந்தேன், இயேசுவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன், நல்லா இருக்கு, church உக்கு போறது நல்லா இருக்கு, பாட்டு பாடுறது நல்லா இருக்கு, கேட்கறது நல்லா இருக்கு, ஏதோ நல்லா இருக்கு, ஒரு மாதிரி ஒரு christian ஆ வாழ்றது உலகத்துக்கு. இதுக்காகவா நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம்? இதற்காகவா இயேசு சிலுவைக்கு சென்று அக்னியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன்னு சொன்னாரு? இல்ல, நமக்குள்ளே அந்த அக்னி கொழுந்து விட்டு எரியணும். உங்க பிரச்சனை வெளியில இன்டென்சிட்டி அதிகமாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், டெப்த் அதிகமாகுது, பிரச்சனை தீவிரிச்சுட்டே இருக்கு. 1ஆம் தேதி சரியாயிரும், சரி 3ஆம் தேதி சம்பளம் வந்துடும் சரியாயிரும், 4ஆம் தேதி அவங்க பணம் தரேன் இருக்காங்க சரியாயிரும். அது சரி ஆகாம போயிட்டே இருக்கு, கூடிக்கிட்டே இருக்குன்னா தெரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கிற அக்னி அவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாரு? அனல் மூட்டி எரிய பண்றதுக்கு அவரு ஆயத்தமாகிட்டார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம். இன்னைக்கு பணம் வராததுக்காக ஸ்தோத்திரம், இந்த காரியம், இந்த மனிதர் இவ்வளவு கேவலமா என்ன பேசிட்டு போறதுக்காக ஸ்தோத்திரம், இந்த காரியங்கள் இப்படி நடக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இதை நான் கடந்து வந்து கர்த்தருக்கு முன்பாக ஒரு வைராகிய சாட்சியா நிற்பேன். ஆமென்.